நாளைக்கான வீடியோவில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு மேலே நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம தமிழ் இருக்காங்களே, தமிழ் வந்து ஆதிக்கிட்ட கேட்குறாங்க, ஃப்ரெண்ட் நான் ஒன்று உங்கள்கிட்ட ஒன்று கேட்பேன், நீங்கள் தப்பாக எதுவும் நினைக்க மாட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே ஆதி சொல்கிறாரு, அதெல்லாம் நான் ஒன்றும் நினைக்க மாட்டேன், என்ன தமிழ் என்ன ஃப்ரெண்ட் கேளுங்க ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் லவ் பண்ணுறேன்னு ஒரு பொண்ணு சொன்னீங்களே, அந்த பொண்ணு எப்படி இருப்பான்னு சொல்லுங்களேன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே கொஞ்ச நேரம் ஆதி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படியே அந்த மிரரில் வந்து பாரதியை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்த்துட்டு சரின்னு சொல்லிட்டு உடனே வந்து MP3 சாங்ஸை அதாவது காரில் வந்து ப்ளே பண்ணி விட்றாங்க. அதில் பார்த்தா என்ன ஊர் என்ன ஊர் அழகியடா, அதாவது விஷால் சாங் இருக்குல்ல, அந்த சாங் கொஞ்சம் நேரம் ஓடிக்கிட்டே இருக்குது. ஃப்ரெண்ட் உங்கள் லவ்வர் அவ்வளோ அழகாவாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, ஆமாம் ஃப்ரெண்ட் அவ்வளோ அழகாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரரில் வந்து நம்ம பாரதியை பார்த்துக்கிட்டே சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு போச்சு உங்கள் லவ்வர் யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஷாக் ஆயிடுறாங்க லதாவும் பாரதியும். என்னடா அவ தெரிஞ்சு போச்சுன்னு சொல்கிறா, யாரை சொல்ல போகிறா, நம்மளுக்குன்னு சொல்லிடுவாளோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டேவும் அவங்க கம்முன்னு உட்காந்துக்கிட்டே வராங்க. என்ன ஃப்ரெண்ட் சொல்கிறீங்க, உங்களுக்கு தெரிஞ்சு போச்சா அப்படிங்கிற மாதிரி பாரதி கேட்காரு. ஆமாம் ஃப்ரெண்ட் எனக்கு தெரிஞ்சு போச்சு, உங்கள் லவ்வர் யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே யார் ஃப்ரெண்ட் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஆதி சொல்கிறாரு. உடனே நம்ம தமிழ் சொல்கிறாங்க, அந்த அழகான பொண்ணு வந்து நான் தானே ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஹஹஹான்னு சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க எல்லாருமேவும். நம்ம ஆதி வந்து சிரிச்சுக்கிட்டு, ஆமாம் ஃப்ரெண்ட் நீங்கள் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே வந்து பார்த்தீங்களா ஃப்ரெண்ட் நான் எப்படி கண்டுபிடிச்சேன் அப்படிங்கிற மாதிரி வந்து தமிழ் பெருமையாக பேசினோடனே பாரதி வந்து, ஆமாம் பெரிய பேசாம வாயை மூடிட்டு வா, ஏன் தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் ஆதி வந்து சொல்கிறாங்க, விடுங்க பாரதி, அது சின்ன பிள்ளை தான் தெரியாது பேசிக்கிட்டு இருக்காங்க விடுங்க. ஃப்ரெண்ட் நான் கல்யாணத்தை ஏன் நிப்பாட்டினேன்னு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டோடனேயும் உடனே நான் வந்து உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாதுல்ல, அதனால தான் இனிமேல் நான் உங்க கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்ல, ஏன்னா நான் தான் மேரேஜை நிப்பாட்டிட்டேன்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உங்களுக்காக தான் மேரேஜை நிப்பாட்டினேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே நம்ம பாரதியும் லதாவும் ரொம்ப ஷாக்காகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்த சீனில் வந்து வீட்டில் தான் காட்டுறாங்க. வீட்டில் வந்து நம்ம சாரதாம்மா வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் வந்து ஏகாம்பரம் உட்காந்துக்கிட்டாமா, அக்கா விடு, சாரி அண்ணி விடுங்க அண்ணி, நான் தான் ஆல்ரெடி சொன்னேன்ல ஆதிக்கு வந்து இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு, நீங்கள் தான் ஏற்பாடு பண்ணிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, இல்லைங்க நான் வந்து அவன் என் பேச்சை மீற மாட்டான்னு நினச்சேன், ஆனால் இப்படி பண்ணிட்டான்னு எனக்கு தெரியாதுல்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி விடுங்க, ஆதி வந்து வேறு ஏதோ ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணுறேன்னு சொன்னான்ல, அந்த பொண்ணையே பார்த்து வேணால் கல்யாணம் பண்ணி வச்சுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு ஏகாம்பரம். அதை மேலே இருந்து அறிவு, பார்வதி, ஸ்வேதா எல்லாம் பார்த்துட்டு இவன் குட்டையை கிளப்பிடுவான் போலயே, நம்ம போய் என்ட்ரி கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு என்ட்ரி கொடுக்காங்க மூணு பேரும். அக்கா அப்படின்னு சொன்னோம் அப்படின்னு அறிவு சொல்கிறாரு. உடனே சாரதா அம்மா சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிரு அறிவு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உன்னை இப்படி மேலும் மேலும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கேன், எனக்கே ரொம்ப குற்ற உணர்ச்சியாக இருக்குது. ஆதி வந்து என்னோடய பேச்சை கேட்பான்னு நினச்சேன், ஆனால் வந்து கேட்காம போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உடனே விடு அக்கா, அதில் என்ன இருக்குது, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அறிவு சொல்கிறாரு. என்ன அப்படின்னு கேட்டவுடனே, நாங்கள் எல்லாருமே கண்காணாத இடத்துக்கு போகிறோம், எங்களுக்கு இங்கே இருந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா அப்படிங்கிற மாதிரி சென்டிமெண்ட்டாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே நம்ம அதை பார்த்துட்டு ஏகாம்பரம் சொல்கிறாரு, என்னென்ன சொல்கிறாங்க பாருங்கள், குடும்பமே நடிக்க ஆரம்பிச்சிருச்சு, இதெல்லாம் பார்க்கணும்னு தலையெழுத்து, சரி விடுங்க, ஆதி தான் எப்படியும் இவ ஸ்வேதாவை கல்யாணம் பண்ண போகிறதில்ல, நம்ம உட்காந்து நல்லா பொறுமையாக என்ன பேசுகிறாங்கன்னு வேடிக்கை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உட்காந்துருக்காரு. உடனே சாரதாம்மா சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் பேசக்கூடாது, என்ன இருந்தாலும் ஸ்வேதா தான் என்னோடய மருமக, நீங்கள் ரெண்டு பேர் வேணால் எங்கேனாலும் போங்க, ஆனால் ஸ்வேதா இந்த வீட்டை விட்டு நான் எங்கேயுமே அனுப்ப மாட்டேன், ஸ்வேதா தான் இந்த வீட்டுக்கு எப்போனாலும் மருமக அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த நேரத்தில் ஒரு ஃபோன் போட்டு வக்கீலுக்கு ஃபோன் போட்டு, எங்கே சார் வந்துக்கிட்டு இருக்கீங்க, நான் சொன்னபடியெல்லாம் ரெடி, டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே வக்கீல் சொல்கிறாரு, ரெடி பண்ணிட்டேம்மா, அந்த வீட்டுக்கு பக்கத்தில் வந்துட்டேன், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் வந்து வக்கீல் வீட்டுக்கு வந்துடுறாரு. வந்தவொடனேயும் கொடுங்க அந்த டாக்குமெண்ட்டை கொடுங்க, ஏகாம்பரம் அதை வாங்கி பார்த்து பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அவங்க பார்த்துட்டு, அக்கா நீங்கள் கொஞ்சம் சாரி அண்ணி நீங்கள் கொஞ்சம் அவசரப்படுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏகாம்பரம் சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் அவசரப்படல, நான் நல்லா யோசிச்சு தான் முடிவெடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்குமெண்ட்டை வாங்கிட்டு, இந்த டாக்குமெண்ட்டில் வந்து என்னோடய சொத்தில் பாதி சொத்தை வந்து நான் ஸ்வேதா பேருக்கு எழுதிட்டேன், இன்னும் 3 மாதத்தில் வந்து ஆதி வந்து ஸ்வேதா கழுத்தில் தாலி கட்டலைன்னா அந்த சொத்து எல்லாமே வந்து ஸ்வேதாவுக்கு தான் போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஏகாம்பரம் வந்து, அண்ணி கொஞ்சம் அவசரப்படுற மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எனக்கு ஸ்வேதா தான் எப்போனாலும் மருமக, அதனால் என் பாதி சொத்து அவளுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சாரதாம்மா சொல்லிடுறாங்க. அந்த பத்திரத்தை வாங்கி பார்த்தோன்னே நம்ம ஸ்வேதா அறிவு எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கடுத்து அந்த இடத்துல வந்து எல்லாருமே போயிடுறாங்க. அடுத்த சீனில் வந்து நம்ம சாரதாம்மா ரூமில் போய் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. என்ன அறிவு இப்படி பண்ணி, சாரி என்ன ஆதி இப்படி பண்ணிட்ட, நான் வந்து உன்னை ரொம்ப நம்பிக்கை வச்சனே அப்படிங்கிற மாதிரி அழுது புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து ஸ்வேதா வராங்க. அத்தை அப்படின்னு சொன்னோடனேயும் என்னம்மா சொல்லுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும், இல்லத்தை எனக்கு இந்த சொத்து எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க ஸ்வேதா. ஏன் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லை எனக்கு நான் ஆசையாக இருந்தேன், என் மாமாவே எனக்கு கிடைக்கல, இந்த சொத்தை வச்சு நான் என்ன செய்ய, இந்த சொத்துனால எனக்கு ஒரு சந்தோஷமும் கிடைக்க போகிறதில்ல, நான் ஒரு நாளாவது மாமா கூட சேர்ந்து வாழ்ந்துட்டா எனக்கு அந்த சந்தோஷம் மட்டுமே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே இப்படி ஒரு பொண்ணை மிஸ் பண்ணிட்டு போயிட்டேடா ஆதி அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. வந்துடுறா, எப்படினாலும் வந்து நம்ம ஸ்வேதா கூட வந்து சேர்ந்து வாழு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்க்காங்க. கண்டிப்பாக காஞ்சிபுரத்தில் அந்த ஆஃபீஸில் வேலை பார்க்குற பாரதி இருக்காளே, அவளோட நம்பர் வாங்கினேனே, அவளுக்கு ஃபோன் போட்டு கேட்போம், ஆதிக்கு வந்து யாரை பிடிச்சிருக்கு அப்படின்னு கேட்டால் அவன் சொல்லுவாள், அது நான் ஏதாவது குழு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அடுத்த சீனில் வந்து காரில் எல்லாருமே போய்கிட்டு இருக்காங்கல்ல, நம்ம ஆதி பாரதி தமிழ் லதா எல்லாருமே ஒரு இடத்துல காரை ஓரம் கட்டுறாரு நம்ம ஆதி. நிப்பாட்டிட்டு வெளியில் வந்துட்டு, லதா நான் உங்ககிட்ட தனியாக பேசணும், நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்க மாட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஐயையோ என்ன நம்மகிட்ட தனியாக பேசணும்னு சொல்கிறாரு, என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பாரதிகிட்ட கேட்காரு. என்னவா இருக்கும்னு எனக்கு எப்படி தெரியும், நீ போய் பேசு உனக்கு தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி பாரதி சொல்லிடுறாங்க.
அடுத்து வந்து காருக்கு பின்னாடி 2 பேரும் போயிடுறாங்க. ஐயோ தனியாக வேறு கூப்பிட்டு போகிறானே, ஒரு வேளை அந்த பிடிச்ச பொண்ணு நானாக இருப்பனோ, ஐயோ நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ஆதி வந்து சொல்கிறாங்க, லதா அவங்களுக்கு வந்து கேசவ எப்படி பிடிக்குமா, எம்டியாக இருந்தால் பிடிக்குமா, இல்லைனா எப்பயுமே பிடிக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லை எனக்கு எப்பயுமே தான் பிடிக்கும், நான் அவர் அந்த அளவுக்கு லவ் பண்ணுறேன் கேசவனை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, அப்போனா கேசவனை நீங்கள் லவ் பண்ணுறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாம் எனக்கு கேசவனை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஆதி வந்து விசில் அடிக்காரு. பின்னாடி டிக்கியிலேருந்து திறந்துட்டு கேசவ வந்துட்டு ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வராரு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து முடிச்சிடுறாங்க.